Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்னைக்கு வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, பனைமரத்திலிருந்து எப்படி நொங்கு வெட்டுறாங்க, நொங்கை வந்து எப்படி சீவி விற்கிறாங்க அப்படிங்கிறது வரைக்கும் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வீடியோவில் வந்து ஃபுல்லுமே கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து உயிர்வேலியாக பயன்படுத்தப்பட்ட பனைமரம்ங்க. எவ்வளோ கிட்ட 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 போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இதில் ஆண் பனையும் இருக்குது, பெண் பனையும் இருக்குது. ஆண் பனை வந்து காய் பிடிக்காது, பெண் பனையில் மட்டும்தான் காய் இருக்கும். ஆண் பனை வந்து மகரந்தம் மட்டும்தான். எவ்வளோ அந்த ஆண் பனை வந்து சுத்தம் பண்ணாமல் விட்டதில் வந்து எவ்வளோ ஓலைகள் வந்து விசிறி விசிறியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வெட்டுற பனைமரத்தில் வந்து நாம் க சுத்தம் பண்ணிக்கணுங்க. நொங்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பயங்கர ஹைட் இருக்குங்க, பார்த்து ஏறி போடணும். போ விழுகுது பாருங்க, போட்டுக்கிட்டு இருக்காங்க. மரம் ஏறுறது வந்து ரொம்ப கஷ்டங்க. இந்த மரத்தில் வந்து கிளைகள் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக வளரக்கூடிய தன்மை கொண்ட மரங்க. கிட்டத்தட்ட முப்பது அடிக்கு மேலே போகுங்க. முப்பது அடி வரைக்கும் வந்து நம்ம பார்த்து ஏறுற மாதிரி இருக்கும். கிளைகள் இருந்தால் கால் வச்சு ஏறலாம், கிளைகள் இருக்காது. அதனால நம்ம பார்த்து தான் ஏறணும். வளைவுகளும் இருக்காது, நேராக வளரக்கூடிய மரங்க. நொங்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம பனைமரத்தோட பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு வரலாம். இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக வளரக்கூடிய மரம், வளைவுகள் இருக்காது, கிளைகள் இல்லாத மரம், உயிர்வேலியாக பயன்படுத்தக்கூடிய மரம். இந்த மரம் வளர்றதுக்கு வந்து நல்ல மண் வேணும் அப்படின்ட்டு இல்லைங்க. கல்லும் மண்ணும் கலந்து கொட்டியிருப்போம் இல்லைங்களா, ஏரிகள் எல்லாம், அதில் வச்சாலே நல்லா வளரக்கூடிய மரம். இந்த மரம் வந்து நல்லா பயன் தரக்கூடிய மரம். தென்னை மரத்துக்கு அடுத்து வந்து நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து இந்த மரத்தைனே சொல்லலாம். மரமும் வந்து நம்ம அறுத்து வந்து வெட்டு கைகளாகவும் யூஸ் பண்ணலாம். ஓலைகள் வந்து பல அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்துறதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா இளநி மாதிரிக்கே இதில் வந்து நொங்கு, அடுத்து வந்து பனங்கருப்பட்டி, பனந்தெளுவு, பனம் கல்கண்டு, இப்படி பல வந்து உருமாற்றம் பெறுதுங்க இந்த பொருட்கள் வந்து. பயங்கர யூஸ்ஃபுல்லான மரம்னே சொல்லலாம். இதை வந்து குத்தகை கிடைக்கிறாங்களா என்னன்னு தெரில. எங்கள் ஏரியாவில் வந்து குத்தகை கிடைக்கிறது இல்லை. அவங்க ஒருத்தவங்க வந்து பிடிச்சிக்குவாங்க, நம்ம வீட்டுக்கு நொங்கு போட்டுருவாங்க, அவங்க வெட்டிட்டு போயிடுவாங்க. எவ்வளோ பக்கம் பக்கம் பக்கமாக போட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். அந்த காலத்தில் வந்து உயிர்வேலியை வந்து இந்த மரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. கிழுவா மரம், அடுத்து வந்து இந்த மரம் வந்து உயிர்வேலியை பயன்படுத்தியிருக்காங்க. மரம் ஏறுறாங்கங்க, ஒரு பத்தடிக்கு வந்து ஏணி வச்சுக்கிறாங்க. அடுத்து வந்து பாருங்களேன், அந்த காலில் போடுற கயித்தை போட்டு எவ்வளோ க்ரிப்பாக ஏறுறாங்க, எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி ஏறுறாங்கன்னு பாருங்களேன். இதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான வேலை இல்லைங்களா? லைட்டாக ஸ்லிப் ஆனால் என்ன ஆகிறது பாருங்களேன், எவ்வளோ கஷ்டம். கரெக்டாக அந்த அந்த முன்னால் போகிற கயிற்றுல வந்து ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் கொடுத்துக்கிறாங்க. கையில் ஊனி பிடிச்சிக்கிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க.
ரொம்ப கஷ்டங்க இந்த வேலையெல்லாம் செய்கிறது. நம்ம வேலை கஷ்டங்கிறோம், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலைகள் இல்லைங்களா? அந்த தென்னை மரத்தில் வந்து ஓலை வந்து மரத்தில் முட்டி இருந்ததுங்க. அதனால் அந்த ஓலையிலையும் மட்டும் கட் பண்ணி விட்டுட்டாங்க மேலே ஏறுறதுக்கு. காலையில் வந்து ஏழு எட்டு மணிக்கே ஆரம்பிச்சிட்றாங்கங்க அவங்க வேலையை. பத்து மணி அப்படிங்கும்போது வந்து நொங்கை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க விற்கிறக்கு. பயங்கர வெயிலுங்க எங்கள் ஊரில் எல்லாம். நொங்கு வந்து போன வருஷம் மாதிரிக்கு இந்த வருஷம் நொங்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நொங்கு கம்மியாக இருக்குது, விற்கிறக்கும் வந்து போக வேண்டியதாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கூலி கட்டுறதில்ல அப்படின்ட்டு இருந்தாங்க. தென்னை மரம் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த ஓலைகள் ஃபுல்லுமே வெட்ட வேண்டியதாயிருச்சுங்க. குணமட்டை தான் வெட்டுறாங்க. எவ்வளோ ஹைட் போயிருக்குன்னு பாருங்களேன். சரி, ஏறி வெட்டட்டுங்க. நம்ம அடுத்ததை பார்க்கலாம். பனைமரம் வந்து நம்ம கிணத்தை சுற்றி ஒரு பத்து பனைமரம் இருந்தால் போதுங்க, நம்ம வந்து கிணறு வத்தாது அப்படிம்பாங்க. நிலத்தடி நீர் மட்டத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல இந்த பனையோட பங்கு மிகப்பெரிய பங்குங்க. நம்ம தோட்டத்துக்கிட்ட எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிணத்தை சுற்றி ஒரு பத்து மரத்தை போட்டு விட்டுறலாம். வீட்டுக்கும் நொங்காய்க்கும் நிலத்தடி நீர் மட்டமும் வத்தாதுங்க. இந்த மரத்தில் மேலே ஏறிக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ தூரம் மேலே ஏறினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த மரம் அசையுதுங்க. கீழே வந்து அடிப்பகுதி ரொம்ப பருத்தும் மேல் பகுதி வந்து ரொம்ப சிறுத்தும் போயிருச்சு. மேலே ஏற ஏற வந்து மரம் அப்படியே ஆடுதுங்க. அந்த பக்கம் வந்து சீலக்கருவா முள் விழுந்தா அந்த முள் மேலே தான் விழணும். எனக்கே ரொம்ப பயமாக இருந்ததுங்க வீடியோ எடுக்க எடுக்க. அப்புறம் நான் சத்தம் போட்டேன், இறங்குங்க கீழே, இந்த மரத்தில் வெட்ட வேண்டாம், வேறு மரத்தில் வெட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இல்லைங்க ஏறுந்து ஏறுனேன் வெட்டிடுறேன் அப்படின்ட்டு ஏறுனாங்க. அவங்களுக்கே கொஞ்சம் தூரம் ஏறுனதே பயம் வந்துருச்சுங்க. அப்புறம் இறங்கிட்டாங்க. பாருங்களேன், நின்று நின்று ஏறுறாங்க. அந்த மரம் அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து அடுத்த ஸ்டெப் வச்சா வந்து ஆடுதுங்க. அந்த மரம் ஆக்சுவலாக சிறையும் எடுக்கலை, இன்னும் ஏறவே இல்லை போல் அந்த மரத்தில். ஆனால் நொங்குகள் அதிகமாக இருந்தது. இன்றைக்கி நொங்கு இல்லை, அந்த மரத்தில் வெட்டிக்கலாம் அப்படிங்கிறக்காக ஏறினாங்க. அந்த மரத்தில் ஏற முடியலைங்க. அவ்வளோ தூரம் ஏறிட்டு இறங்க வேண்டியதாக போச்சு. கொஞ்சம் இன்னொரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு வச்சுருந்தா வந்து காய் போடுற ரேஞ்சுக்கு போயிட்டாருங்க. ஆனால் மரம் ரொம்பவே ஆட ஆரம்பிச்சிருச்சு. மரம் ஒரு மாறிக்கிங்க, அந்த பக்கம் சாயிற ஃபீல் இருந்தது. கீழே விழுந்தா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக அப்புறம் பழையபடி இறங்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பாருங்களேன், அந்த ஓலைக்கிட்ட போயிட்டாங்க. அதை கீழே போட்டுட்டு அப்படியே இறங்குறக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, உயிரை பணையம் வச்சு வேலை செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இதுதாங்க ரொம்ப கஷ்டம். நான் இதை போய் பக்கத்தால் பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ தூரம் பக்கம் வந்து நம்ம நொங்கு போடலாம் அப்படிங்கிறக்காகத்தான் போகிறது இல்லைங்களா. அங்கே போய் போட்டு கீழே இறங்குனதையும் நம்மளுக்கே ஒரு மனவேதனையாக இருந்தது. அவங்களுக்கு எப்படி இருந்திருந்துருக்கும்.
இறங்கிட்டாங்க. அடுத்த மரம் ஏறி போட்டாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப நொங்கு கம்மி அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெகுலராக வெட்டுறதுனால எல்லா மரத்துலேயுமே குலைகள் இருக்கிறது இல்லைங்க. ரெகுலராக வெட்டிடுறாங்க. இங்கே ஒரு பத்து பாஞ்சு மரத்துக்கு இருக்குது. மீறி ஃபுல்லுமே வந்து ஆண் மரம். ரெகுலராக வெட்டி க்ளீன் பண்ணிக்கிறாங்க. இவங்க தான் வந்து நம்ம தோப்பு மரத்தையும் பிடிச்சிருக்காங்க. எங்கள் தோட்டத்துக்குள்ளே ஒரு அஞ்சாறு மரம் இருக்குங்க. எங்கள் வீட்டு செலவுக்கு வெட்டி போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு எடுத்துக்குவா, அவங்க விற்கிறதுக்கு எடுத்துக்குவாங்க. இது நம்ம மரம் இல்லை, இது பக்கத்து தோட்டத்து மரங்க. இறங்கிட்டாங்க பாருங்க. அடுத்த மரத்தில் வந்து ஒரு ரெண்டு குலையே என்னமோ இருந்தது. அதை வெட்டிட்டு அப்படியே ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு குலை இருந்தாங்க கூட இன்றைக்கி விற்கிற காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு மரம் மாற்றி ஏறுனாங்க. அதை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பானா ஓலைகளும் அந்த இதுவும் இருக்குன்னு பாருங்களேன். இதுதாங்க பிரச்சனை. உயிர்வேலி அமைக்கிறதுல வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இதை ரெகுலராக நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் வந்து பூச்சி, பாம்பு இதெல்லாம் வந்து அடக்காத்துக்குங்க. நம்ம விவசாயம் பண்ணாத நிலம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் வந்துமே ஃபுல்லுமே வந்து விவசாயம் பண்ணாத நிலமாக தான் வச்சுருக்காங்க, தரிசு நிலமாக வச்சுருக்காங்க. அதனால தூக்கி போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சிட்றாங்க. நாம் அப்படி வந்து விட முடியாது இல்லைங்களா. ரெகுலராக வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே புழங்குற மாதிரி இருக்கும். அதில் வந்து வந்து பூச்சிக்கு அண்டிக்கிச்சு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல போகிறக்கு பயமாக இருக்கும். நம்ம குழந்தைகள்லாம் வந்து ஏகமாக சுற்றிட்டு இருக்காங்க. நாமளுமே வந்து நேரம் இல்லாத நேரமெல்லாம் உள்ளுக்குள்ளே போக வேண்டியதாக இருக்குது. அப்போ வந்து இப்படி வந்து நம்ம வச்சுருக்க முடியாதுங்க. பனைமரம் வைக்கிறதுல வந்து பெரிய மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அந்த ஓலைகள் நம்ம விழ விழ வந்து தென்னை மரத்துக்கு எப்படி சுத்தம் பண்ணுறோமோ அது மாதிரி சுத்தம் பண்ண வேண்டியது இருக்கும். இப்படி வந்து சேர்த்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து நம்மளுக்கு ஆபத்தான ஒரு சில முடிவுகளை தேடி தந்துருவோங்க. நாம் பார்த்து க்ளீனாக வச்சுக்கணும். நொங்கு போட்டுட்டாங்க. இந்த நொங்கை ஃபுல்லும் எடுத்துக்கிட்டு போய் ஒரு பக்கம் குமிச்சிட்றாங்க. குமிச்சு தான் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. எடுத்தெல்லாம் போட்ட நொங்கை பூரா பொறுக்கிட்டு இருக்காங்கங்க. இந்த பனைமரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆன மரத்துலையெல்லாம் பயங்கர சேவேறிடுதுங்க. அதை வந்து மரக்கடையில் கொடுத்து அறுத்துக்கிறாங்க. மாட்டுச்சாலை போடுறதுக்கு இல்லை வந்து தோட்டத்துக்குள்ளே ஏதாச்சும் சாலை போடுறதுக்கெல்லாம் வந்து இந்த பனம் வெட்டுக்கையின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. பயங்கர ஸ்ட்ரென்த்தான மரமும் கூடங்க. பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரத்துக்கு ஈக்குவலான பயனுங்க. நாம் அதில் இளநி போடுறோம், இதில் நொங்கு போடுறோம், அதுலேயும் தெளிவு இறக்குறோம், இதுலேயும் தெளிவு இறக்குறோம். இதில் வந்து பனங்கருப்பட்டி, பனம் வெல்லம், இப்படி வந்து பயங்கரமான யூசஸ்ஸுங்க. நாம் வந்து இதை குத்தகைக்கு அடைச்சிட்றோம். இதையும் வந்து குத்தகைக்கு அடைக்கிற ஏரியாவில் வந்து அடைப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஏரியாவில் அடைக்கிறது இல்லை. வீட்டுக்கு ஒரு நாலஞ்சு மரம் இருந்தாலே வந்து இந்த அதிக வெயில் காலத்துக்கு வந்து உடம்பை வந்து குளிர்ச்சி பண்ணி கொடுத்துருங்க. இதெல்லாம் வந்து போக போக மறையக்கூடிய மரங்கள்னு கூட சொல்லலாம். எங்கள் ஏரியாவில் முதல் இருந்த அளவுக்கெல்லாம் இப்போ இந்த மரம் இல்லைங்க. மரம் ஏறக்கூடிய ஆள்களுமே வந்து இவங்க ஜெனரேஷனுக்கு அப்புறம் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொண்டு போய் செமந்து கொண்டு போய் அந்த பக்கம் போடுறாங்கங்க. பூரா நொங்கையும் வந்து ஒரே பக்கம் போட்டுக்கிறாங்க. அந்த தரிசு நிலப்பகுதியில் கொண்டு போய் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா வெட்டுறதுக்கு ஈஸி ஆயிரும் அப்படின்னு கொண்டு வந்து போட்டுக்கிட்டாங்க. இப்போ வந்து நொங்கு எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது விக் விற்கிற நொங்கு. இந்த கண் பகுதியை வந்து தனியாக வந்து இது எடுத்துகிட்டு போய் வந்து விற்றுக்குவாங்க. ஒவ்வொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நொங்கு காயை கொண்டு போய் ரோட்டோரத்தில் வச்சு வந்து கேட்குறவங்களுக்கு வந்து அப்படியே சீவி கொடுப்பாங்க. இவங்க வந்து வெட்டு நொங்கு எடுத்துகிட்டு போய் தான் வந்து ஒவ்வொரு தெரு தெருவாக போய் ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க போல், அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ ஈஸியாக எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். இது வந்து வெட்டுறக்கு தனியாக அருவாள், இப்படி சீவருக்கு தனியாக அருவாள் வச்சுருக்காங்க. அந்த கத்தியை விட இந்த கத்தி கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்ததுங்க. எவ்வளோ வந்து ஷார்ப்பாக அதில் இருக்கிற தண்ணி கீழே விழாமல் எவ்வளோ கரெக்டாக வெட்டுறாங்கன்னு பாருங்களேன். நம்ம வீட்டுக்கு போட்டிருக்கிற நொங்கையவே வந்து நம்ம வெட்டி வெட்டி தண்ணி பூரா கீழே விட்டுருவோம். இவங்க எவ்வளோ கரெக்டாக வெட்டுறாங்கன்னு பாருங்களேன். இதே எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே பாருங்கள். ஒரு சின்ன கீறல் கூட இல்லைங்க அந்த நொங்கு கண்ணில். அவ்வளோ அழகாக இருந்தது. வெள்ளை வெள்ளையேன்னு பார்க்குறக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்ததுங்க. பாருங்களேன், கரெக்டாக வெட்டுறாங்க. ஒரு நொங்குல வந்து மூணு கண் இருக்குங்க. தேங்காய்க்கு மூணு கண், இதுக்கு மூணு கண். தேங்காய் வந்து தனியாக பிரிக்காமல் இருக்கும், இது பிரித்து மூணு கண்ணாக இருக்குது, அவ்வளவுதான். பாருங்களேன், ஒரு தண்ணி கூட வேஸ்ட் ஆகலைங்க. அப்படியே எடுத்து அப்படியே அழகாக உள்ளே வச்சிட்றாங்க. இது வந்து எங்கள் ஏரியாவில் எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னா, இவங்க வந்து காய் கணக்கில் கொடுக்கறது இல்லைங்க, எனக்கு தெரியல அப்படின்ட்டாங்க. இவங்க காயாக விற்கிறது இல்லை, கண்ணாக கொடுக்குறாங்க. ஒரு கண் வந்து அடுத்தவங்க வந்து பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. இவங்க வந்து ரெகுலர் கஸ்டமர் பிடிச்சி வச்சுருப்பாங்க போல். ரெகுலராக கொண்டு போனாங்க அப்படின்னா வாங்கிக்குவாங்க போல். ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்களாம். அப்படின்னா ஒரு நொங்கு காயோட விலை வந்து இருபத்தி ஒரு ரூபா. பத்து ரூபாய்க்கு கொடுக்குறவங்க வந்து முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுதாங்க எங்கள் ஊர் ரேட்டு. ஓகேங்க, கிளம்புறேங்க. பாய்.